Hi friends, welcome to Ennulagam VCR channel.
இந்த வீடியோவில் நாம் சூப்பரான இஞ்சி புளி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இஞ்சி வச்சு பண்ணுறதுனால இது வந்து வயிறு பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அப்புறமா ஓணம் ஸ்பெஷல் சத்யா, அப்புறமா கல்யாண வீட்டு சாப்பாடுலலாம் கேரளாவில் இது ரொம்பவே ஸ்பெஷலு. ஸோ இந்த டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இது செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் 3 அல்லது 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த எண்ணெயில் தான் நம்ம வந்து வறுக்க போகிறோம் இஞ்சியை. இஞ்சியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அதை கிரேட் பண்ணி கூட எடுத்துக்கலாம், துருவி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம அந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். பாருங்கள், இது வந்து 1/4 கிலோ இஞ்சி. அப்புறமா ஒரு 10 போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இவ்வளவும் சேர்த்து இது நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விடணும். இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் ரெடி ஆகிறதுக்கு. ஏன்னா இது வந்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். அதனால் கொஞ்சம் நேரம் ஆகும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோன்னா அடி பிடிக்காமல் கரெக்டாக வந்து சரியான பதத்தில் வரும் நமக்கு. இப்போ இது பாதி அளவு நல்லா வதங்கிருச்சு. இதில் இப்போ நாம் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா சரியாக இருக்கும். சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம வதக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் கேப் விட்டு விட்டு இதை நம்ம வதக்கிட்டே இருக்கலாம். இப்போ இதுக்கான புளிக்கரைசல் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை வந்து சூடு தண்ணியில் ஊற வைக்கணும். அதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இஞ்சியை வந்து நல்லாவே வறுத்துட்டோம். பாருங்கள், பொன்னிறமாக மாறிடுச்சு. கிட்டத்தட்ட இது ஒரு 20 நிமிஷம் போல் ஆயிருக்கு. ஸோ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கும்போது அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். இப்போ இதில் நாம் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இந்த பொடியெல்லாம் நம்ம சேர்க்கும்போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைனா கருகிரும். அதனால தான். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடலாம். ஸோ நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி அந்த மசாலா வந்து இஞ்சி கூட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விடணும். இப்போ இதில் நாம் எடுத்து வச்சுருக்க புளிக்கரைசலை சேர்த்துடலாம். அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிட்டு எடுங்க. 1 கப் அளவுக்கு தண்ணியில் வந்து நம்ம ஊற வச்சா சரியாக இருக்கும். இது இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் இது நல்லா கொதித்து அதோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகட்டும்.
இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம லைட்டாக கலந்து விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சரியாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டனா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சம் வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா உருகி மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஆகும். அதுவும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கும்போது திக்காயிரும். ஸோ பாருங்கள், இப்போ அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா உருகி லைட்டாக வந்து அந்த தண்ணி வந்திருக்கு. அது இப்போது கொஞ்ச நேரம் கொதிக்க ஆரம்பித்ததும் வத்திரும். ஸோ கிட்டத்தட்ட 30 நிமிஷம் ஆகும் இது ரெடியாக. நம்ம வந்து ரொம்ப நேரம் இஞ்சியை வறுத்து செய்கிறதுனால டைம் எடுக்கும். ஆனால் இது வந்து 2 வாரம் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நம்ம வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லாவே திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் ஆறுனதும் இது இன்னும் கொஞ்சம் திக்காகும். ஓணம் சத்யா, அப்புறமா கேரளாவில் நடக்கிற கல்யாண ஃபங்க்ஷன்ஸ், இதிலெல்லாம் இந்த இஞ்சி புளி கூட்டு இல்லாமல் இருக்காது. ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுலகம் VCR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.